சிம்மராசி நேயர்கள். இப்போ சிம்மராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கக்கூடியது விஷயம் பார்த்தீங்கன்னா 2ல் கேது. இந்த வருஷம் ஆரம்பத்தில் உங்களுக்கு 2ஆம் இடத்துல கேது அமர்வது கொஞ்சம் சிறப்பு கம்மி. 2ஆம் இடத்துல கேது அமர்ந்தார்னா தனவாக்கு, பொருளாதாரம், சிறு சேமிப்பு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் தாமதமாகவே உங்களுக்கு கிடைக்கும். ரெண்டாவது வாக்குஸ்தானம், சொல்லக்கூடிய விஷயங்களை செயல்படுத்துவதற்கு தாமதமாகும். நீங்கள் ஒரு விஷயம் சொல்லுவீங்க, இத்தனை மணிக்கு இதை பண்ணிடலாம் சார்னும் போது அது கொஞ்சம் டிலே ஆகும். அதனால் உங்களுக்கு சில சில கெட்ட பேர்கள்லாம் ஏற்படும். அதே போல் புதன் 4ல் அமர்றார். இந்த மாமன்காரகன் சொல்லப்படுகிற புதன் வந்து பார்த்திங்கன்னா 4ஆம் இடத்துல அமர்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னு கேட்டிங்கன்னா 4ஆம் இடம் அம்மாவுக்குரிய இடம், மாத்ரு சுகஸ்தானம்னு சொல்லுவாங்க. வீடு, வண்டி, வாகன யோகங்கள்லாம் 4ஆம் இடத்தை பார்க்கணும். இந்த புதன் போய் உட்கார்றதுனால அம்மா வழியில் உள்ள பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு இந்த வருஷம் வாய்ப்பு உண்டு. அதாவது மாத்ரு சொத்துன்றது, அதாவது அம்மா வழியினுடைய சொத்துக்கள் இல்லை நிலங்கள், அந்த மாதிரியான விஷயங்கள் இந்த வருஷம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே போல் சூரியனும் சந்திரனும் 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே அமர்கிறார்கள். இது இன்னொரு சிறப்பு. 5ல் அப்பா அம்மா பூர்வ புண்ணியத்தில் போய் உட்கார்றது ரொம்ப சிறப்பு. சூரியன்னா தந்தை, சந்திரன்னா தாய். இந்த ரெண்டு கிரகமும் கரெக்டாக போயிட்டு 5ஆம் இடத்துல உட்கார்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் 8ல் வந்து உங்களுக்கு 7ஆம் இடத்துல சனி இருக்கார். சனியும் சுக்கிரனும் 7ல் அமைகிறார். மனைவியால் இல்லை கணவனாலோ இந்த ராசிக்காரர்களுக்கு செலவு ஏற்படும். பொருள் விரயம், தேவையற்ற பொருட்களை வாங்கி வீட்டில் குமிப்பாங்க. அதனால் சண்டைகள் பிரச்சனைகள்லாம் வரும். தேவையற்ற பொருளை வாங்கி கொள்வது குறைத்தாலே இவங்களுக்கு மன நிம்மதியும் ஒற்றுமையும் ஏற்படும். அதே போல் ராகு இவங்களுக்கு ராசிக்கு 8ல் உட்கார்றார். ராகுவால் இந்த 8ஆம் இடம்ன்றது கண்டம் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. இந்த 8ஆம் இடம்ன்றது சத்ருசானம் அப்படின்னு சொல்கிறது. மறைமுக எதிரிகளை கொண்டு உள்ளவர்கள் இவர்கள். இந்த வருஷம் உங்களுக்கு எதிரி யாருன்னு கண்டுபிடிக்கவே முடியாது. மறைமுக எதிரிகள் இருப்பாங்க உங்களுக்கு. அதே போல் 10ல் குரு இருக்கார். பதவி உயர்வு கிடைக்கும். சில நேரத்தில் கம்பெனி மாறுற மாதிரியான விஷயங்கள் நடக்கும். 10ல் குரு இருந்தால் பதவி பறி போகும் சொல்லுவாங்க. ஒன்று, உங்களுக்கு குரு நல்லபடியாக இருந்தார்னா உயர் பதவி கிடைக்கும். இப்போ நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்களோ அந்த வேலையிலிருந்து வேறு ஒரு வேலைக்கு மாற்றம் அடைவீர்கள். அதே கம்பெனியாக இருக்கலாம், இல்லை வேறு கம்பெனியாக இருக்கலாம். ஒன்று உயர்வு கிடைக்கும், இல்லைன்னா பதவி மாற்றங்கள் ஏற்படும். அதே போல் 12ஆம் இடத்துல செவ்வாய் போய் மறைகிறார். 12ல் செவ்வாய் வந்து உங்களுக்கு மறைகிறார். இது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, சில சில நேரங்களில் வீட்டினால் சில சில பிரச்சனைகள், வீடு ரிப்பேர் பண்ணுறது, தேவையில்லாமல் வீட்டில் வந்து செலவு செய்தல், ஒரு ரூமை இடிச்சிட்டு திருப்பி கட்டுறது, லோன் போடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஏற்படுது. எனவே இந்த வருஷம் பார்த்திங்கன்னா ஒரு லாபம் இருந்தாலும் ஒரு நஷ்டம் உங்களுக்கு உண்டு. அம்மாவுடைய சொத்து கிடைச்சாலும் நீங்கள் இருக்கிற வீட்டில் சில பாதிப்பு இருப்பதுனால இந்த வருஷம் உங்களுக்கு ப்ளஸ் மைனஸ் ரெண்டுமே உண்டு. அதே போல் இந்த வருடத்துக்கு உங்களுக்கு ரொம்ப சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, 5ஆம் இடத்துல சூரியனும் சந்திரனும் அமர்வதே. ஆகையால் இந்த வருடத்தை நீங்கள் வந்து நல்லா பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி.